அன்பிற்குரிய மாதா தொலைக்காட்சி நேயர்களே, இன்று நாம் சந்திக்கவிருக்கும் ஆலயம் நல்ல தகப்பன், பெரிய தகப்பன், கீழ்த்திசை நாடுகளின் வேத போதகர், மலையாள மொழி பேசுபவர்களால் வலியச்சன் என்ற பல்வேறு அடைமொழிகளால் அழைக்கப்படும் கேட்டவரம் தரும் கோட்டாறு புனித சவேரியார் பேராலயம்.
மாதா தொலைக்காட்சி சொந்தங்களுக்கு அன்பான வணக்கமும் கோட்டாறு பேராலயத்திலிருந்து வாழ்த்துக்களும். எங்கள் கோட்டாறு மறைமாவட்ட பேராலயத்தில் திருநிலையினர் பொதுநிலையினர் இணைந்து வந்து வழிபடக்கூடிய விதத்திலே திருநிலை புனிதர் புனித பிரான்சிஸ்கு சவேரியார் அவர்களும் பொதுநிலை புனிதர் புனித தேவசகாயம் அவருடைய உடல் அடக்கம் செய்யப்பட்ட கல்லறையும் இருப்பது என்பது பெருமைக்குரியது, எங்கள் பேரானந்தத்துக்குரியது. எனவே சிறப்பாக இந்த பேராலயத்தில் பல மக்கள் வந்து போவதற்கு பல பல காரணங்கள் இருக்கின்றன. காரணம், இந்த பேராலயம் கேட்ட வரம் தரும் கோட்டாறு புனித சவேரியார் பேராலயம் என்றுதான் மக்களால் அழைக்கப்படுகிறது.
பழங்காலத்திலிருந்தே ஆற்றங்கரை சமவெளிகள் தான் மனித நாகரிகத்தோட தொட்டில்களா இருந்திருக்கு. ஆற்று வழியாகவும் கடல் வழியாகவும் தான் பெரும்பாலான வணிகங்கள் நடந்துட்டு இருந்தது. பெரிய பெரிய மரக்கலன்களை கொண்டு வியாபார சரக்குகளை ஆற்று வழியாகவும் கடல் வழியாகவும் எடுத்துட்டு வந்தாங்க. அப்படி ஒரு வணிகத்தலமா இருந்தது தான் பழையாற்றங்கரையில அமைஞ்சிருந்த கோட்டாறு பட்டினம்.
பழையாற்றங்கரை நாகரிகம் என்று எல்லோராலும் ஒரு காலத்தில் அழைக்கப்பட்ட இடம்தான் கோட்டாறு. ஏன் கோட்டாறு என்று எல்லாராலும் அழைக்கப்பட்டது என்றால் வடிவீஸ்வரத்திற்கு மேல் பகுதி. அப்போ அப்படி என்றால் வடிவீஸ்வரம் என்ற ஒரு இடம் அந்த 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 நாட்களில் கிடையாது. அதுக்கு மேல் இருந்த ஆற்றங்கரை அந்த இடத்தில் வரும்போது ஒரு ஓரமாக ஒதுங்கி செல்லும். அது ஒரு கோட்டம் போல் ஒதுங்கி செல்வதால் அதன் பெயர் கோட்டாறு என்ற பகுதிக்கு அழைக்கப்பட்டது.
இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த இடம் தான் பழையாறு. பழங்காலத்துல வாணிப பொருட்களை கோட்டாருக்கு இந்த ஆற்றின் வழியா தான் எடுத்துட்டு வந்தாங்களாம். கோட்டம் அப்படின்னா வளைவுன்னு அர்த்தம். வளைஞ்சு இருக்கிறதால இந்த ஆறு இந்த இடத்துக்கு கோட்டாறு அப்படின்னு பேர் வந்துச்சு. புனித சவேரியார் இந்த ஆற்றின் வழியா கூட பயணம் செஞ்சிருக்கலாம் அப்படின்னு செவி வழி செய்திகள் சொல்லுது. இந்த ஆறு கடல்ல கலக்கிற இடம் தான் மணக்குடி.
இந்தியாவின் அப்போஸ்தலரான புனித பிரான்சிஸ்கு சவேரியாருடைய வருகையினால் வேதம் அறிந்தோம். வாழ்வில் சீர்திருத்த கல்வியிலும் வளமான வாழ்விலும் முன்னேற்றம் கண்டோம். அரசிடமிருந்து ஏராளமான சலுகைகளையும் பெற்றுத்தந்து சமுதாய வாழ்வு முன்னேற்றம் காண உழைத்தார் என பல கோணங்களில் நாம் அறிய வருகிறோம். சேர நாட்டினரும் பாண்டிய நாட்டினரும் கூடி புழந்த ஒரு வியாபார தலமாக இருந்ததுதான் கோட்டாறு. இவருடைய வருகையினால் கோட்டாறு என்றாலே சவேரியார், சவேரியார் என்றாலே கோட்டாறு. இவர் வாழ்விலே வாடி வதங்கி சிதறிப்போன ஏழைகளுடைய வாழ்வில் முன்னேற்றம் காண உழைத்தார் என்பது அவருடைய வாழ்வில் நிறைவை தந்தது. அத்தகைய புனிதர் எம் பங்கு கோட்டாரினுடைய பாதுகாவலராக, மறை மாவட்டத்தினுடைய பாதுகாவலராக, தென் தமிழகத்தினுடைய பாதுகாவலராக இருப்பது மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது.
திருவிதாங்கூர் சமஸ்தானத்தை மகாராஜா உதய மார்த்தாண்டவர்மா ஆட்சி செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தாரு. ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி நாலுல மதுரையில இருந்து வடுகர் படை எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாம திருவிதாங்கூர் சமஸ்தானத்து மேல படையெடுத்து வந்துட்டாங்க. இதனால கதி கலங்கி போன மகாராஜாவை புனித சவேரியார் தைரியப்படுத்தி தாமாவே முன் வந்து வடச்சேரி அப்படிங்கிற உயரமான இடத்துக்கு போய் அங்கிருந்து தன்னுடைய கையில இருந்த திருச்சிலுவையை காட்டி வடுகர் படையை எச்சரிச்சாரு. அந்த காலகட்டத்துல வடச்சேரியில இருந்து பார்த்தா ஆரல்வாய் மொழி வரைக்கும் கண்ணுக்கு புலப்படுற மாதிரியான நிலப்பரப்பா இருந்தது. புனித சவேரியாருடைய கருப்பு அங்கியும் அவர் கையில இருந்த திருச்சிலுவையும் அவருடைய இடியோசை போன்ற குரலும் அங்கிருந்த கடந்தைகளை சலனப்பட வச்சுதான். இதனால சலனப்பட்ட கடந்தைகள் வடுகர் படையை கடுமையா தாக்கினது. இதனால திக்கு முக்காடி போன வடுகர் படை திரும்ப மதுரைக்கே போயிட்டாங்களாம். இன்னைக்கும் சவேரியார் நின்ன அந்த இடத்துல ஒரு அழகான குருசடி அமைச்சு அமைதி பூங்கா அப்படிங்கிற பெயர்ல அழைச்சிட்டு வராங்க. வடுகர் படை திரும்பி போனதுனால சந்தோஷமான மகாராஜா இதுக்கு கைமாறா நான் உங்களுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு புனித சவேரியார் கிட்ட கேட்டாராம். அதுக்கு புனித சவேரியார் நான் திருச்சபையை பரப்புறதுக்கான முழு சுதந்திரம் வேணும் அப்படின்னு கேட்டாராம். உடனே மகாராஜாவும் திருமறையை பரப்புறதுக்கான சுதந்திரமும் கொடுத்து ஒரு ஆட்டுத்தோல் விரிக்கிறதுக்கு ஏத்த அளவிலான இடமும் கொடுத்தாராம். ஆனா புனித சவேரியார் தன்னுடைய மதிநுட்பத்தால ஆட்டுத்தோலை நல்லா காய வச்சு அதை சிறு நூல் இலைகளா வெட்டி பெரிய அளவிலான நிலப்பரப்பை வாங்கிக்கிட்டாராம். அந்த இடத்துல புனித ஆரோபண அன்னைக்கு ஒரு சிற்றாலயம் கட்டினார். அதுல திருப்பலி நிறைவேற்றுறதுக்காக ஒரு சிறிய பலிபீடமும் உருவாக்கினார். இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த இடம் தான் புனித சவேரியார் மகாராஜா கிட்ட இருந்து மறைபரப்பு தலமா வாங்கின இடம். இந்த இடத்துல தான் புனித சவேரியார் தன்னோட கையாலேயே புனித ஆரோபண அன்னைக்கு சிற்றாலயம் ஒண்ணு கட்டினாரு. அந்த சிற்றாலயத்துல ஒரு பீடத்தையும் நிறுவி திருப்பலியை நிறைவேற்றினார். இந்த சிற்றாலயம் இன்னைக்கும் பேராலயத்தோட வலது பக்கம் அமைஞ்சிருக்கு. இந்த இடம் தான் இன்னைக்கு கேட்ட வரம் தரும் கோட்டாறு சவேரியார் பேராலயமா மாறியிருக்கு.
புனித பிரான்சிஸ் சவேரியார் திருப்பலி நிறைவேற்றிய புனித ஆரோபண அன்னை சிற்றாலயத்தில் புனித சவேரியாரின் இந்திய வருகையின் நானூத்தி ஐம்பதாம் ஆண்டு நினைவாக முழுநேர திவ்ய நற்கருணை ஆராதனை ஒன்று ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு துவங்கப்பட்டது. இப்ப நான் நிற்கிற இந்த இடம் பேராலயத்தினுள் மறைசாட்சி தேவசகாயம் அவர்களுடைய கல்லறை இருக்கிற இடம். ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது வருஷம் ஜனவரி பதினான்காம் நாள் மறைசாட்சி தேவசகாயம் அவர்கள் காற்றாடி மலையில சுட்டு கொல்லப்பட்டார். அவருடைய உடல் பாகங்களை இங்க எடுத்துட்டு வந்து அடக்கம் செஞ்சாங்க. கல்லறை மேல அவருடைய எலும்புகளோட சில துண்டுகள் மக்களோட வணக்கத்திற்காக வைக்கப்பட்டிருக்கிறத நம்ம பார்க்க முடியும். கோட்டாறு புனித சவேரியார் பேராலயமும் ஆலயத்தின் பீடமும் பல முறை மறுசீரமைக்கப்பட்டிருக்கு.
ஆயிரத்தி அறுநூறில் இங்கே பங்கு தந்தையாக இருந்த அந்திரேயா புச்சேரி இயேசு சபை அவர்கள் இங்கே அந்த இடத்தில் ஒரு மூவொரு இறைவன் ஆலயம் என்று கட்டி எழுப்பினாலும் மக்கள் இதை புனித சவேரியார் ஆலயம் என்றுதான் அழைத்தார்கள். தொடர்ந்து இந்த மூவொரு இறைவன் ஆலயமாக இருந்த இந்த ஆலயம் மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு இது சவேரியார் ஆலயமாக எழுப்பப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டிலே கோட்டாறு மறை மாவட்டம் கொல்லம் மறை மாவட்டத்திலிருந்து தனிமறை மாவட்டமாக பிரிந்த பொழுது அது பேராலயமாக எழுப்பப்பட்ட பொழுது புனித சவேரியார் பேராலயம் என்று அழைக்கப்பட்டு இப்பொழுது வரக்கூடிய ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டிலே நூற்றாண்டு விழாவும் கொண்டாட கோட்டாறு மறை மாவட்டம் தன்னுடைய தயாரிப்பை தொடங்கி இருக்கிறது.
ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பதில் தான் முதன்முறையாக கற்களை கொண்டு இப்பேராலயத்தை கட்ட துவங்கினர். இப்பேராலயத்தில் புனித இஞ்ஞாசியார், புனித சவேரியாரின் திருப்பண்டங்கள் வைக்கப்பட்டுள்ளன.
இந்த அழகான பிரம்மாண்டமான மரத்தாலான தங்கமுலாம் பூசப்பட்ட பீடம் ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஆறாவது வருஷம் கொல்லத்தை சேர்ந்த ஜோக்கின் பெர்னாண்டஸ் என்பவரால வடிவமைக்கப்பட்டது. இங்க இருக்க இந்த சவேரியாருடைய சுரூபம் கோவாவிலிருந்து வரவழைக்கப்பட்டது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு.
புனித சவேரியார் இந்தியாவிற்கு வருகை புரிந்த நானூறாவது ஆண்டு நினைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாம் ஆண்டு கொல்லம் மறைமாவட்டத்திலிருந்து kottar மறைமாவட்டம் என புதிதாக உதயமானது. பேராலய வெண்பொற் ஜூப்ளி வெள்ளி விழா நினைவாக பேராலயம் இருபுறமும் நீட்டி கட்டப்பட்டு உயர் கோபுரம் அமைக்கப்பட்டு நடுபீடமும் புதிதாக அமைக்கப்பட்டது. அன்றைய ஆயர் ரோஜ் ஆஞ்சிசாமி அவர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்தெட்டாம் தேதி அதற்கான அடிக்கல்லை நாட்டினார்கள். இதன் அர்ச்சிப்பு விழாவினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு ரோஜ் ஆஞ்சிசாமி அவர்களால் நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி அர்ச்சிக்கப்பட்டு உயர் கோபுரத்தில் சவேரியார் சிலை நிறுவப்பட்டது. அருட்பணி ஆண்ட்ரூ எம் செல்வராஜ் அவர்கள் இப்பேராலயத்தின் வட்டார முதல்வராகவும் பேராலய பங்கு தந்தையுமாக இருந்த காலத்தில் புனித சவேரியார் இந்தியாவிற்கு வந்து நானூற்றி ஒன்பதாவது ஆண்டு வருகையினொட்டி இப்பேராலயம் பளிங்கு கற்களால் புதுப்பிக்கப்பட்டு அர்ச்சிப்பும் செய்யப்பட்டது. இப்பணியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு நிறைவு பெற்றது. அருட்பணி ஜான் தமஸ் அவர்கள் வட்டார முதல்வராக இருந்த சமயத்தில் பேராலயத்தின் அருட்பணி பெர்க்மான்ஸ் அவர்கள் பங்கு தந்தையாக இருந்த காலத்தில் இணை பங்கு தந்தை அமுதவலன் அவர்களும் கூடி நஸ்ரேன் சார்லஸ் அவர்களிடம் நிதி உதவி பெற்று பேராலய பீடம் புதிதாக புதுப்பிக்கப்பட்டது.
ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலே இந்த பேராலயம் புதுப்பிக்கப்பட்டிருக்கிறது அருள் தந்தை குணபால் அவருடைய காலத்தில். இப்பொழுது இந்த ஆலயம் இன்னும் தமிழக அரசினுடைய உதவியால் சீரமைக்கப்படுகிறது. அருள் தந்தை பஸ்காலிஸ் அவர்கள் பங்கு தந்தையாக இருக்கக்கூடிய இந்த காலத்தில் குறிப்பாக புனித தேவசகாயம் அருளாளர் நிலை அடைந்து புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் ஆயிரம் ஆயிரம் மக்கள் பல மாநிலங்களிலிருந்து வெளிநாடுகளிலிருந்து இங்கே வருகை தந்து புனித பிரான்சிஸ்கோ சவேரியார் நடமாடிய இந்த மண்ணையும் அவர் களிமண்ணால் கட்டிய அந்த ஒரு ஆலயத்தின் அந்த சிற்றாலயத்தையும் விண்ணேற்பண்ணை ஆலயத்தையும் அவர்கள் புனித பிரான்சிஸ்கோ சவேரியாருடைய அந்த முகத்தையும் புனித தேவசகாயத்தினுடைய கல்லறையும் அவர்கள் தரிசித்து செல்கிறார்கள். இங்கு வந்து போகிற மக்கள் யாருமே வெறுங்கையோடு திரும்பிச் செல்வதில்லை, ஆசீர்வாதங்களோடு அவர்கள் திரும்பிச் செல்கிறார்கள். பல மக்கள் மதங்களை கடந்து எப்பொழுதும் காலையிலிருந்து மாலை வரை மக்கள் திரளாக வந்து கொண்டே இருக்கிறார்கள்.
புனித சவேரியார் இந்தியாவிற்கு வந்ததன் நானூறாவது ஆண்டு நினைவாக கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் பேராலய வளாகத்தின் வடகிழக்கு பகுதியில் லூர்து அன்னை கெபி ஒன்று மணப்பாட்டை சேர்ந்த திருமதி ஜே எஸ் விக்டோரியா அவர்களின் நன்கொடையால் கட்டப்பட்டது. புனித சவேரியார் பேராலயத்தின் பெருவிழா ஒவ்வொரு வருடமும் நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி பத்து நாட்கள் வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. வெளிநாடுகளிலிருந்தும் அண்டை மாநிலங்களிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் இந்த திருவிழாவில் கலந்து கொள்கிறார்கள். புனித சவேரியாரின் நினைவு நாளான டிசம்பர் மூன்றாம் தேதி திருவிழா திருப்பலி, தேர்பவனி ஆகியவை சிறப்பாக நடைபெறுகிறது. விழாவின் முன்னேற்பாடாக ஒன்பது நாட்கள் நவநாள் பக்தி முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன.
எம் பங்கு புனித பிரான்சிஸ்கு சவேரியாருடைய பெருவிழாவானது நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி திரு கொடியேற்றத்துடன் ஆரம்பித்து டிசம்பர் மூன்றாம் நாள் நிறைவு பெறுகிறது. டிசம்பர் மூன்றாம் நாள் ஞாயிறு வருகின்ற பொழுது அது நான்காம் தேதி திங்கட்கிழமையிலே நிறைவடைகிறது. ஏனென்றால் ஞாயிறு என்றாலே அது நமக்கு விழா. எனவே அதை அடுத்து வருகின்ற திங்கள் நான்காம் தேதி பிரான்சிஸ்கு சவேரியாருடைய பெருவிழாவானது கொண்டாடப்படுகிறது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாவது வருஷம் சட்டமன்ற உறுப்பினரா இருந்த எம் சி பாலன் அவருடைய முயற்சியால இந்த திருவிழா நடக்கிற அன்னைக்கு லோக்கல் ஹாலிடேன்னு அரசாணை பிறப்பிக்கிற அளவுக்கு வெகு விமரிசையா இருக்கும் திருவிழா.
மறை மாவட்ட பாதுகாவலரும் பங்கின் பாதுகாவலருமாகிய புனித பிரான்சிஸ்கு சவேரியாருடைய பெருவிழா இந்த நாட்களில் தேர் விழாவானது கொண்டாடப்படுகின்ற வேளையிலே நான்கு தேர்கள் இந்த பகுதியினுடைய வலம் சென்று கொண்டிருக்கின்றன. குறிப்பாக அந்த நாட்களில் முதல் இரண்டு நாட்களிலும் இரவு பத்து மணிக்கு சென்று அதிகாலையிலே நான்கு மணி ஐந்து மணி அளவிலே வந்து சேருகிறது. இறுதி நாள் டிசம்பர் மூன்றாம் தேதி எடுக்கப்படுகின்ற தேரானது காலை பத்து மணிக்கு எடுக்கப்பட்டு மாலை ஆறு முப்பது மணிக்கு ஆலயம் வந்தடைகின்றன. அதன் பிற்பாடு தேரில் திருப்பலியானது வெகு விமரிசையாக வைக்கப்படுகின்ற அந்த தருணத்தில் இங்கு வாழுகின்ற அனைத்து மக்களும் மீண்டுமாய் ஜாதியும் மதமும் சமயம் கடந்து வருகின்ற அத்தனை பேரையும் கண்கூடாக பார்க்க இயலுகிறது. அதன் பிற்பாடு டிசம்பர் எட்டாம் நாளானது திருக்கொடியானது இறக்கப்பட்டு திருவிழாவானது பெருவிழாவானது நிறைவடைகிறது.
ஒரு திருநிலை புனிதரான புனித சவேரியார் அவர்களும் பொதுநிலை புனிதரான புனித தேவசகாயம் அவர்களும் இந்த பாதம் பட்ட அவருடைய உடல் புதைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த அற்புதமான மண்ணிலே இன்னும் பல மக்கள் இங்கு வந்து செல்ல வேண்டும். இந்த மண்ணினுடைய மகத்துவத்தை நீங்களும் அறிந்து கொள்ள வேண்டும். அகில உலகம் எங்கும் வாழுகின்ற மாதா தொலைக்காட்சி சொந்தங்கள் இதை பலருக்கு அறிமுகப்படுத்த வேண்டும். ஏனென்றால் பல நாடுகளுக்கு நாம் புனிதருடைய கல்லறைகளை தேடிச் செல்கிறோம். இந்த இந்திய தேசத்தில் ஒரே ஒரு பொதுநிலையினருடைய கல்லறை இருக்கின்ற ஒரே ஒரு தளம் புனித பிரான்சிஸ்கு சவேரியார் பேராலயமான இந்த கோட்டாறு பேராலயம். எனவே நீங்களும் வாருங்கள், ஆசிரியை பெற்று செல்லுங்கள். கண்டிப்பாக இது உங்களுடைய குடும்பங்களுக்கு ஆசீர் தரக்கூடிய ஒரு திருப்பயணமாக அமையும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. யூபிலி ஆண்டை கொண்டாடுகிற நேரத்தில் எதிர்நோக்கின் திருப்பயணிகள் என்கிற ஒரு சிந்தனையை சிந்திக்கிற நேரத்திலே புனித பிரான்சிஸ்கோ சவேரியார் ஒரு எதிர்நோக்கின் திருப்பயணி. சொந்தங்களை எல்லாம் விட்டுவிட்டு கடவுளையே எதிர்நோக்காக கொண்டு கடவுள் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார், அவர்தான் என்னுடைய இலக்கு என்று சொல்லி இந்தியாவினுடைய பவுலடியாராக வாழ்ந்து காட்டிய புனித பிரான்சிஸ்கு சவேரியார் நடமாடிய இந்த மண் நிச்சயமாக இது பிரமிப்பு மிக்க ஒரு மண்ணாக இருக்கிறது. அதே நேரத்திலே எவ்வளவு துன்பங்கள் துயரங்கள் வந்தாலும் வெறும் ஏழு ஆண்டுகளே கிறிஸ்தவராக வாழ்ந்த புனித தேவசகாயம் அந்த காலத்திலேயே ஒரு பொதுநிலையினராக இருந்தாலும் ஒரு ஆலயத்தில் நடுப்பகுதியிலே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார் என்றால் நிச்சயமாக ஒரு மறைசாட்சிய வரலாறும் இந்த மண்ணிலே செழித்தோங்கி நிற்கிறது. அது மக்களுக்கு ஒரு நல்ல பாடத்தை கற்பிக்கின்றது. எனவே இந்த மண் திருநிலை புனிதரையும் பொதுநிலை புனிதரை புனிதரையும் கொண்டிருப்பதால் வாருங்கள், ஆசி பெற்று செல்லுங்கள். இறை ஆசீர் உங்களோடு என்றும் இருப்பதாக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அத்தனை பேரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
புனித சவேரியார் பேராலயத்தில் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை ஆறு பதினைந்து மணி மற்றும் காலை எட்டு மணிக்கு திருப்பலி நடைபெறுகிறது மற்றும் மாலை ஐந்து மணிக்கு திருப்பலி நடைபெறுகிறது. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மாலை ஆறு பதினைந்து மணிக்கு நவநாள் திருப்பலி நடைபெறுகிறது. தினமும் காலை ஆறு பதினைந்து மணிக்கு திருப்பலி நடைபெறுகிறது. மாதத்தின் இரண்டாவது சனிக்கிழமை மாலை ஆறு பதினைந்து மணிக்கு மாதா பவனியும் நற்கருணை ஆசீரும் நடைபெறுகிறது. மாதத்தின் இறுதி சனிக்கிழமை புனித மறைசாட்சி தேவசகாயம் அவர்களின் நவநாள் திருப்பலி நடைபெறுகிறது. மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை திருப்பலியும் அதைத் தொடர்ந்து நற்கருணை ஆராதனையும் நடைபெறுகிறது. புகழ்பெற்ற சுற்றுலா தலங்களை கொண்ட கன்னியாகுமரி மாவட்டத்தின் நாகர்கோவிலில் அமைந்துள்ளது கோட்டாறு. கோட்டாரின் மையமான ஆன்மீக தலமாக புனித சவேரியார் பேராலயம் அமைந்துள்ளது. கன்னியாகுமரியிலிருந்து பதினாறு கிலோமீட்டர் தொலைவிலும், அருகிலுள்ள விமான நிலையமான திருவனந்தபுரத்திலிருந்து எழுபத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவிலும், கோட்டாறு ரயில் நிலையத்திலிருந்து எட்நூறு மீட்டரிலும், புறநகர் பேருந்து நிலையமான வடச்சேரியிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது புனித சவேரியார் பேராலயம்.
அன்பிற்குரிய மாதா தொலைக்காட்சி நேயர்களே, கேட்ட வரம் தரும் கோட்டாறு புனித சவேரியார் பேராலயத்திற்கு நீங்களும் வாருங்கள். வந்து இறையாசிரை பெற்றுச் செல்லுங்கள். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க.